Children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு மூன்று இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ஏழில் கொள்குறி வகை வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். உங்களுடைய கொள்குறி வகை வினாக்கள் பதினோராவது கணக்கில் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு எண் மற்றும் அதன் பாதியின் கூடுதல் முப்பது எண்ணில் அவன் ஒரு எண்ணை எடுத்துக்கோங்க, அந்த எண்ணோட பாதி எடுத்துக்கோங்க, ரெண்டை கூட்டினா முப்பது வருதுன்னா அது என்ன எண் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எண் தெரியாது நம்மளுக்கு, எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அதோட பாதி என்னது? X by two. ஒரு எண் வந்து பத்துனா அதில் பாதினா பத்து பை ரெண்டுன்னு எழுதுறோம் இல்லையா? அப்போ வந்து எக்ஸ்னா எக்ஸ் பை டூன்னு எழுதிக்கிறோம். அடுத்து என்ன பாயிண்ட் சொல்கிறாங்க? அந்த எண்ணையும் அதன் பாதியையும் கூட்டினால் முப்பது கிடைக்கும். அப்போ எக்ஸையும் எக்ஸ் ப்ளஸ் டூவையும் கூட்டினா முப்பது. இன்னி வந்து எக்ஸ்னா என்ன அர்த்தம்? எக்ஸ் பை ஒன்றுன்னு அர்த்தமாக மீச்சிமை எடுக்கிறோம். இங்கே வந்து ஒன்று இருக்கிறது அர்த்தம். அப்போ ஈரோன் ரெண்டுனா மேலே ரெண்டால் பிறகுனா ரெண்டு எக்ஸ், இங்கே ரெண்டுக்கு ரெண்டு இருக்கிறனால எக்ஸுக்கு எக்ஸ் அப்படியே போட்டுக்கிறோம். ரைட் சைடு இருக்கிற முப்பது அப்படியே போடுறோம். அடுத்து இந்த ரெண்டு எக்ஸையும் எக்ஸையும் கூட்டினா என்ன வருது? மூணு எக்ஸ் பை ரெண்டு அப்படி போட்டுக்கிறோம், ஈக்குவல் டு முப்பது போட்டுக்கிறோம்டா. அடுத்து இந்த மூணு எக்ஸ் அப்படி வச்சுட்டு இந்த பகுதியில் இருக்கிற இந்த பக்கம் வரும்போது தொகுதிக்கு, அதாவது வகுத்தலுக்கு இங்கிட்டு வரும்போது பெருக்கலுக்கு வந்துடுது. அப்போ மூணு எக்ஸ் ஈக்குவல் டு மூணு எக்ஸ் ஈக்குவல் டு முப்பதை மூணு ரெண்டையும் பெருக்குன்னா அறுபது. அப்போ மூணு எக்ஸ் ஈக்குவல் டு அறுபதுனா எக்ஸ் ஈக்குவல் டு அறுபது. இது இங்கே வரும்போது பகுதிக்கு வந்துடுது. அறுபது மூணால் வகுத்தோம்னா எவ்வளோ வருது? இருபது. அப்போ அவ்வெண் என்னன்னா அவ்வெண் இருபது. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு எண்ணுன்னா இருபது, அதில் பாதி எவ்வளவு? பத்து. இருபதையும் பத்தையும் கூட்டினா முப்பது. அப்போ நம்ம போட்ட கணக்கு சரி. ஆனால் நெக்ஸ்ட் கொஸ்டின், பன்னிரெண்டாவது கொஸ்டின், ஒரு முக்கோணத்தின் வெளிக்கோணம் நூற்றி இருபது டிகிரி, அதன் உள் எதிர்கோணம் ஐம்பத்தெட்டு டிகிரி எனில் அதன் ஓர் உள்ளெதிர்கோணம் ஐம்பத்தெட்டு டிகிரி எனில் மற்றொரு உள்ளெதிர்கோணம் டேஸ் ஆகுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் இதில் வந்து ஒரு கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சால் மட்டும்தான் போட முடியும். இப்போ இவங்க கொடுத்துருக்கிறது எப்படின்னா ஒரு முக்கோணம், வெளிக்கோணம்னா இப்படி நீட்டி இருக்குது. அப்போ இந்த வெளிக்கோண அளவு ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா உங்களுக்கு உள்ளே கொடுத்துருப்பாங்களா இருக்கு. ஒரு முக்கோணத்தின் வெளிக்கோண அளவானது உள், இதோட உள் என்னது? இது தானே. அதுக்கு எதிராக இருக்கிறது என்னது? இது ரெண்டு. அப்போ வெளிக்கோண அளவானது உள் எதிர்கோண அளவுகளின் கூடுதலுக்கு சமம். இந்த ஒரு கோணத்தினுடைய அளவு இந்த ரெண்டு கோணத்தினுடைய கூடுதலுக்கு சமம். இதை எழுதிக்கிறேன், வெளிக்கோண அளவு ஈக்குவல் டு உள் எதிர்கோண அளவுகளின் கூடுதல். அப்போ வெளிக்கோண அளவு எவ்வளவு? நூற்றி இருபது டிகிரி. உள்ள உள்ள இருக்கிறது சி, அதுக்கு எதிராக இருக்கிறது என்னது? ஏயும் பி. அப்போ இந்த நூற்றி இருபது டிகிரிங்கிறது இந்த ஏ ப்ளஸ் பிக்கு சமம். அப்போ நூற்றி இருபது நான் அப்படியே வச்சுக்கிட்டு ஈக்குவல் டு ஏக்கு போல் ஏன் ஐம்பத்தெட்டு போட்டேன்னா அவங்க வந்து அதன் ஓர் உள்ளெதிர்கோணம் ஒரு கோணம் வந்து எவ்வளோ கொடுத்துட்டோம்? ஐம்பத்தெட்டுன்னு கொடுத்துட்டோம். அப்போ ஏக்கு பதிலாக ஐம்பத்தெட்டு, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, பிக்கு பதிலாக பி போட்டுட்டோம். அடுத்து நான் என்ன பண்ணுறேன், இந்த பி அப்படியே வச்சுட்டு ஐம்பத்தெட்டு இந்த பக்கம் வரும்பொழுது என்ன ஆயிடுது? மைனஸ் ஐம்பத்தெட்டுன்னு ஆயிடுது. நூற்றி இருபதில் ஐம்பத்தெட்டு போச்சுன்னா அறுபத்தி ரெண்டு. அப்போ மற்றொரு உள்ளெதிர்கோணம் அறுபத்தி ரெண்டு. அப்போ நீ இந்த இடத்துல ஐம்பத்தெட்டு இந்த இடத்துல அறுபத்தி ரெண்டு போட்டு கூட்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுது? நூற்றி இருபது. அப்போ அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகணும். வெளிக்கோணத்தின், அதாவது முக்கோணத்தை, இது பொதுவாக அழகாக சொன்னால் எப்படி சொல்லணும்னா முக்கோணம். இந்த முக்கோணத்தின் மூன்று பக்கங்களில் ஒரு பக்கமானது நீட்டப்பட்டால் அதன் வெளிக்கோண அளவானது உள் எதிர்கோண அளவுகளின் கூடுதலுக்கு சமம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இந்த கணக்கை போட முடியும். இது வந்து கொள்குறி வகை வினாக்கள் தான், ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு போனீங்கன்னா, இந்த எயித்து ஸ்டாண்டர்ட் சில்ட்ரன்லாம் வந்து எயித்து படிக்கும்போது என்எம்எம்எஸ் எக்ஸாம் எழுதுறீங்க, நீங்கள் இன்னும் பெரிய பசங்களா பெரிய பிள்ளைங்களா ஆனோன்னு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் வேலைகளுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை டீச்சராக போகிறேன்னு சொல்லி டெட் எக்ஸாம் எழுதுறேன்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி தான் கொடுத்துருவாங்க. கணக்கு பார்த்தா சிம்பிளாக இருக்கும், விடை என்னன்னு தெரியாது. ஆனால் கான்செப்டை பிடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா ஈஸியாக கணக்கு நம்ம போட்டுடலாம். Next shall we go for the next one children? See thirteenth பதிமூணாவது கணக்கு. ஆண்டிற்கு ஐந்து சதவீதம் வட்டி வீதத்தில் ஓர் ஆண்டிற்கு ஐநூறை த தனி வட்டியாக தரும் அசல் எவ்வளவு? அப்போ கேட்டிருக்கிறது என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா கொடுத்துருக்கிறது எழுதலாம். அப்போ வட்டி தனி அந்த வந்து ஐந்து சதவிகிதம் வட்டி வீதத்தில்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆறு வந்து அஞ்சு சதவீதம் கொடுத்துட்டாங்க ஓர் ஆண்டிற்கு. அப்போ நம்பர் ஆஃப் இயர்ஸ் என் ஒரு ஆண்டு. தனி வட்டியை வந்து ஐங்கிற குறியீட்டால் குறிப்போம். I equal to எவ்வளோ தருது? ரூபாய் ஐநூறு தருகிறது. அப்போ பி அசல் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்முலா என்னென்னா I equal to P N R by hundred அப்படின்னு சொல்லி தெரியும். Right children? அப்போ ஐங்கிறதுக்கு போலத்தை என்ன போட்டுக்கிறோம்? ஐநூறு போட்டுக்கிறோம். பி தெரியாது. பிஎன்ஆர்னா என்ன அர்த்தம்? பி பெருக்கல் என் பெருக்கல் ஆர். பி தெரியாது, பெருக்கல் என்கிறது வருஷம், அது வந்து ஒரு வருஷம். ஸ்மால் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஆர் வந்து எவ்வளவு? அஞ்சு பை நூறு. அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த பியை மட்டும் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த நூறு இங்கிட்டு வரும்போது என்ன ஆகுது? கிராஸ் பெருக்கலுக்கு மேலே பகுதியில் இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது தொகுதிக்கு வந்துடுது. ஓரஞ்சு எவ்வளவு? அஞ்சு. அஞ்சு இங்கிட்டு வரும்போது மெ தொகுதியில் இருக்கிறது என்ன ஆயிடுது? பகுதிக்கு வந்துடுது. இப்போ ஓரஞ்சு அஞ்சு, நூறஞ்சு ஐநூறு, நூறை நூறையும் இருக்குன்னா எவ்வளோ வருது? பத்தாயிரம். அப்போ பி ஈக்குவல் டு எவ்வளோ வருது? ரூபாய் பத்தாயிரம்னு சொல்லி கணக்கு எழுதிடலாம். அண்ட் ஃபோர்டீன்த் ஒன், இரண்டு எண்களின் மீச்சிம மற்றும் மீப்பேவ ஆகியவற்றின் பெருக்கத்தொகை இருபத்தி நாலு எண்ணில் ஓர் எண் வந்து ஆறு கொடுத்துருக்குறாங்க, மற்றொரு எண். இந்த இடத்துல ஒரு கான்செப்ட் உனக்கு புரியணும். என்னன்னா மீச்சிமா பெருக்கல் மீ போக்கா மீ பெரு பொது காரணி ஈக்குவல் டு இரு எண்களின் பெருக்கத்தொகை. ரெண்டு எண்களை பெருக்கணும், பெருக்கினா வர்ற விடையும் அந்த ரெண்டு எண்களினுடைய மீச்சிமாவையும் மீ போக்காவையும் பெருக்கின விடையும் சமமாக இருக்குங்கிற கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். அப்போ இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க? மீச்சிமா மீப்போக்காவின் பெருக்குத்தொகை. அப்போ மீச்சிமா பெருக்கல் மீப்போக்கா இருபத்தி நாலு போட்டுறோம், ஈக்குவல் டுக்கு ஈக்குவல் போட்டுறோம். இரு எண்கள், ஒரு எண் வந்து எக்ஸ் வச்சுக்கிறோம், இன்னொரு எண் ஒய்ன்னு வச்சுக்கிறோம். அப்போ ஒரு எண் வந்து ஆறு போட்டாச்சு, இன்னொரு எண் தெரியல எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அடுத்த ஸ்டெப்பில் எக்ஸை இங்கேயே வச்சுக்கிட்டு இந்த ஆறு இந்த பக்கம் வரும்பொழுது பகுதிக்கு வந்துடுது. இருபத்தி நாலு ஆறால் வகுத்தோம்னா எவ்வளோ வருது? நாலு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. அப்போ ஓர் எண் அவங்க ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இன்னொரு எண் என்னவாம்மா? நாலு. நெக்ஸ்ட் ஒன் சில்ட்ரன், அடுத்தடுத்த மூன்று எண்களில் மிகப்பெரிய எண் எக்ஸ் ப்ளஸ் ஒன் எண்ணில் மிகச்சிறிய எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கணக்கு நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஒரு எக்ஸாம் படிக்கும்போது இப்படி தான் யோசித்தேன். ஒரு எண் எக்ஸ் வச்சுக்கலாம், அடுத்த எண் அதுக்கடுத்து வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, அதுக்கடுத்து பெரிய எண் வந்து எக்ஸ் ப்ளஸ் டூ போட்டு கூட்டி கூட்டி பார்த்தா ஒன்றுமே வரல. அப்போ கொஞ்சம் யோசிக்கணும். என்ன கேட்டிங்கன்னா இந்த கொடுத்துருக்குற மூன்று எண்களில் பெருசு வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்னாமா, அப்போ கடைசியில் என்ன தான் வரணும்? கடைசியில் நான் எக்ஸ் ப்ளஸ் டூ வச்சு போகிறேன், அப்படி வைக்காத நீ. இப்போ கடைசி எண் வந்து இருக்கிறதுலையே பெரிய எண் வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்.
அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிறது இயல் எண்களில் போகும் பொழுது என்ன ஆகும்? இயல் எண்களை மூலியம்னா ஒன்று ஒன்று கூட்டிகிட்டு போகுமா? அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்னா, அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னா எக்ஸ் மைனஸ் ஒன்று கூட ஒன்றை கூட்டினோம்னா இந்த மைனஸ் அடி என்ன ஆயிடுது? எக்ஸ். இது கூட ஒன்றை கூட்டினா என்ன ஆயிடுது? X plus one. அப்போ ஒரு எண்ணை வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்று, அதாவது ஒரு எண்ணை எடுத்துக்கிட்டோம்னா இந்த லெஃப்ட் சைடு வருது அதை விட ஒன்று கம்மியாக இருக்குது, அப்போ x minus one. Right side வருது ஒன்று எச்சாக இருக்குது, அதனால் எக்ஸ் ப்ளஸ் ஒன். அப்போ அவங்க சொல்லிட்டாங்க மிகப்பெரிய எண் எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு. அப்போ இந்த மூன்று எண்களில் மிகச்சிறிய எண் எது? X minus one. அப்போ இந்த பயிற்சியில் நம்ம பார்த்த கணக்குகள் எல்லாமே எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இயற்கணிதத்தில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அந்த கான்செப்ட்ஸு அந்த ஃபார்முலாஸை வந்து பேஸ் பண்ணி, அதாவது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை அப்ளை பண்ணுற மாதிரி கணக்குகளாக கொடுத்துருக்குறாங்க. அப்படியே டைரெக்டாக கணக்கு பார்த்தோமா ஃபார்முலாவை போட்டோமா போட்டோமான்னு இல்லாமல் அதுக்கு நம்ம என்ன ஸ்டெப் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதுதான் இந்த கொள்குறி வகை வினாக்கள். Thank you children.